வேர்க்கடலை எனக்கு ஒத்துக்கல அப்படின்னு சொல்லுவாங்களே தவிர அது பச்சை வேர்க்கடலையா வறண்ட வேர்க்கடலையாங்கிற ஒரு புரிதலற்று ரெண்டுமே ஒரே மாதிரி குணத்தில் இருக்கும் அப்படின்னு நம்ம நினைச்சுக்கோம். வேர்க்கடலை மிகச்சிறந்த ஒரு மருந்து, ஒரு உணவுனே நம்ம சொல்லலாம். உடல் தேற்றின்னு சொல்லுவோம். பச்சை வேர்க்கடலையை சுட்டோ அல்லது வேக வைத்தோ எடுக்கக்கூடிய அந்த வேர்க்கடலையை நம்ம சாப்பிடும்போது அதில் இருக்கக்கூடிய நார்ச்சத்து, அதில் இருக்கக்கூடிய சில வகையான அமிலங்கள் பெருங்குடல்ல இருக்கக்கூடிய உடலுக்கு நல்லது செய்யக்கூடிய சில கிருமிகளை வாழ வைக்கின்ற ஒரு குணம் இருக்கிறதுனால பெருங்குடல் சார்ந்த நோய்களற்று நாம் இருப்பதற்கு மிகப்பெரிய அளவில் உதவி செய்யறதை நம்ம பார்க்கணும். ஸோ அந்த அளவுக்கு பெருங்குடல் நோய்களை வராமல் தடுக்கணும்னா வேர்க்கடலையே மிகச்சிறந்த ஒரு உணவு. ஆனா பச்சையாக வேக வைத்து சாப்பிடணும். அதே போல வறண்ட வேர்க்கடலை அப்படின்னு வரும்போது இன்னைக்கெல்லாம் பாத்தீங்கன்னா peanut பட்டர்னு ஒண்ணு சொல்றாங்க. குழந்தைகளுக்கு தேவையான புரதச்சத்து அப்படிங்கிறது இன்றைக்கு மிகப்பெரிய அளவுல peanut பட்டர். அமெரிக்கா நீங்க போனீங்கன்னா காலை உணவுல எல்லா ஹோட்டல்லையும் நீங்க பாத்தீங்கன்னா ரொட்டி இருக்கும், ஜாம் இருக்கும், ஈக்குவலா peanut பட்டர் இருக்கிறத பார்க்க முடியும். பீனட்னா வேர்க்கடலையிலேருந்து தயாரிக்கக்கூடிய வேர்க்கடலையை உலர வச்சு கொழுப்போட சேர்த்து அரைச்சி எடுக்கக்கூடிய அந்த ஒரு வெண்ணெய் மாதிரி இருக்கக்கூடியதுக்கு தான் peanut பட்டர்னு பேர். எல்லா குழந்தைங்களும் காலையில ஒரு பிரெட் எடுத்து அதுல ஒரு டேபிள் ஸ்பூன் peanut பட்டர் போட்டு கொஞ்சம் தேவைன்னா ஜாம் போட்டு வச்சு சாப்பிட்டு போவாங்க. அமெரிக்காவில் அது ஸ்டேபிள் food. அதனாலயோ என்னவோ அங்கெல்லாம் கொஞ்சம் எல்லாரும் ஆரோக்கியமா இருக்கிறத நம்ம பார்க்கிறோம். நம்ம ஊருக்கு வரும்போது வேர்க்கடலை சாப்பிட்டா பித்தம் வரும், வேர்க்கடலை சாப்பிட்டா அது ஆகும் இது ஆகும்னு இதை பற்றி புரிதல் இல்லாம வேர்க்கடலை சாப்பிட்ற ஒரு கலாச்சாரமற்ற ஒரு நிலையில நம்ம இருக்கிறதுனால நிறைய நோய்களை இன்றைக்கு குழந்தைகள் சந்திக்கிறாங்க.